Hi friends, welcome to Nam Ulagam. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்மளாம் வெளியில் போகிறப்ப பார்த்தீங்கன்னா handbag வந்து பென்னு போட்டு எடுத்துகிட்டு போவோம், எதுக்காச்சும் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு. நம்ம பார்த்தீங்கன்னா பவுச்செல்லாம் மோஸ்ட்லி நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். பென் பார்த்திங்கன்னா அப்படியே தான் நம்ம பேக்கில் போடுவோம். இது மாதிரி பேக்கில் போடுறப்ப பார்த்திங்கன்னா உள்ளே போயிடுறப்பாச்சும் நம்ம தேடுவோம். அது மாதிரி இல்லாமல் ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக ஒரு மெத்தடில் வந்து நம்ம பெண்ணை வந்து அழகாக சேவ் பண்ணலாம். எப்படி பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இது handbag உள்ளே இருக்கிற ஒரு பாட்டை இதில் வந்து ஒரு கிளாத்தை நம்ம மடித்து வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இது மாதிரி ஸ்டிச் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நம்ம பெனில் இதை இன்சர்ட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இருக்கும். நான் வந்து தச்சு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி ஒரு கிளாத்தை வந்து நம்ம ஃபஸ்ட் இது மாதிரி மடிச்சுக்கோங்க. இது மாதிரி நான் கிளாத்தை மடித்து தச்சுக்கிட்டேன். இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க மடித்து. இப்போ வந்து இங்கே உள்ளே இருக்குது இல்லையா, இங்கே பாருங்கள் உள்ளே இருக்கிறதுல இதில் வச்சு நம்ம தைக்க போகிறோம். இதில் வச்சு நம்ம ஒரு ஸ்டிச் போட்டலாம். ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் இது மாதிரி நம்ம தைக்கிறதுனால நமக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இப்படி வச்சுட்டு நம்ம உள்ளே இப்படி ஒரு ஸ்டிச் பண்ணலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து ஸ்டிச் போட்டுட்டேன். 3 ஸ்டிச் போட்டிருக்கேன் பாருங்கள். இங்கே ஒன்று போட்டிருக்கேன், இங்கே ஒன்று போட்டிருக்கேன், இந்த மாதிரி போட்டுட்டேன். இது போடுறப்ப எப்படி தெரியுமா எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இது மாதிரி வச்சுட்டு இப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி இப்படி தள்ளி போடுங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும் போடுறது. எடுக்கிறப்பவும் பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி எடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி இப்படி பண்ணிவிட்டு எடுக்கிறப்ப வந்து ஈஸியாக வந்துடும். ஒரே இதுவாக நீங்கள் இப்படி போட்டிங்கன்னா போகாது. சும்மா இப்படி இப்படி பண்ணிங்கன்னா தான் வந்து அது ஈஸியாக உள்ளே போகும். வரப்பவும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இது மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பென்னு நிறையா யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா, பெண்ணை அடிக்கடிக்கு யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த மெத்தட் வந்து அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நம்ம பென்னு எங்கேன்னு சொல்லிட்டு நம்ம தேடவே தேவை கிடையாது. அழகாக நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மெத்தட் ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், அழகாக நம்ம இந்த சைடில் பென்னுக்குன்னே ஒரு இது மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.